ஐயா, இப்போ வந்து உங்களுடைய மகளுடைய நினைவு நாளுக்காக இந்த பூ விஷயங்கள்லாம் வாங்க வந்திருக்கீங்க.
ஆ சொல்லுங்க. ஆமாம்.
இப்போ உங்கள் மகளை நினைத்து பாடக்கூடிய ஒரு பாடலாக இருந்தால் என்ன பாடல் ஐயா நீங்கள் பாடுவீங்க?
அதாவது பாகப்பிரிவினை படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் வந்து ஒரு பாட்டு பாடுவார்.
ஆ
அதாவது கை கால் அதாவது முடக்கமான, அதை ஹேண்டிகேப்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குழந்தை பிறந்திருக்கும்.
ம்
இவர் வந்து இவரும் ஹேண்டிகேப்ஸு. நானே இந்த முடக்க இதுவாக இருக்கிறத நீ வந்து பிறந்திருக்கியே, நீ வாழ முடியல.
ஆ அது என்ன பாடல் ஐயா?
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்கே, இங்கும் வந்து நீ பிறந்தாய் செல்வ மகளே, ஆறாரோ ஆரோ ஆராரிரோ.
ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ இல்லை என்று இருக்க. ஆஹா ஆஹா ஆஹா.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ?
அதாவது பிள்ளை பிள்ளை இருந்து தந்தை இறப்பதை வந்து பார்த்துருக்கோம், அது ஒரு பெரிய வலி.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் தந்தை இருந்து பிள்ளை இறப்பதை பார்த்த ஒரு பெரிய வலி இருக்குது இல்லையா?
ஏன்னா மகள் தான் தாய் தந்தையே வந்து மனசில் நினச்சிட்டு எப்பவுமே எங்கே வாழ போயிருந்தாலும் அங்கேருந்து அப்பாவையும் அம்மாவையும் நினைக்கக்கூடிய இது ஒரே உருவம் வந்து மகள் தான், மகன்லாம் கிடையாது.
மகள் தான், கிடையாது.
மகள் வந்து மகன் வந்து எப்படின்னா இந்த காலத்தில் இப்போ திருமணமாகி வர இல்லையா, அவ பேச்சை கேட்டுக்கின்னு தான் இப்போ இருக்கானுங்க எல்லாருமே.
இருக்காங்க இருக்காங்க.
மானா மகள் வந்து மட்டும் தாய் தந்தை என்றைக்கும் மறக்க மாட்டா. அது ஆயுட்காலம் இருக்குது, அவள் இருக்கிற ஆயுட்காலம் வரைக்கும் தாயும் தந்தையும் ம ம நினைக்கக்கூடிய உருவம் உருவம் எதுன்னு சொன்னால் மகள் தான்.
எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே.
ஐயா, இந்த காலத்தால் அழியாத பாடல், அதாவது நான் சிறு வயதிலிருந்து இப்போது வரைக்கும் என்னுடைய கடைசி காலங்கள் வரைக்கும் நான் இந்த பாடலை முணுமுணுத்துட்டே இருப்பேன்.
ம் சொல்லுங்கள்.
இந்த பாடல் எல்லாருக்கும் ஒரு பொருந்துமான ஒரு பாடல், பொருந்தக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னா நீங்கள் எந்த பாடல் பாடுவீங்க?
ம் ஆமாம். ஆ மனிதன் நினைப்பதுண்டு,
வாழ்வு நிலைக்கும் என்று இறைவன் நினைப்பதுண்டு.
மனிதன் நினைப்பதுண்டு, வாழ்க்கை நிலைக்கும் என்று.
அற்புதமான ஒரு பாடலை பாடிருக்கீங்க, ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம், சந்தோஷம்.
ஆமாம் ஐயா.
எங்களுடைய ஆப்பிள் ஆரஞ்சுடைய சேனலுக்கு உங்களுடைய அற்புதமான ஒரு பதிவை நீங்கள் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ம்.
அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போல் இல்லை.